தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நேரு அம்பேத்கர் அரசியல் சட்டம் என்ற தலைப்பிலான கருத்தரங்கம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமையகமான சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan, தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார், பத்திரிகையாளர் ராம், திராவிட இயக்க சிந்தனையாளர் சுபவீரபாண்டியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கருத்தரங்கில் பேசிய முனைவர் தொல் Thirumavalavan, இந்த நாடு சுதந்திர காற்றை சுவாசிக்கிறது என்றால் அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் மற்றும் பண்டிட் ஜவஹர்லால் நேருவின் சிந்தனைகள் காரணம் என்றார்.
ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர். ஆனால் எந்த இடத்திலே அவர் முரண்படுகிறார், பதவியை ராஜினாமா செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு அவர் சொல்லுகிற 3-4 காரணங்கள். நான் ஒரு எக்கனாமிஸ்ட் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பிளானிங் கமிஷனில் யார் யாரையோ மெம்பராக போடுறாரு, என்ன சேர்த்துக்கல. அவர் ப்ரெஸ்ஸில் சொன்னது, பிளானிங் கமிஷனில் நான் ஒரு வெல் நோன் எக்கனாமிஸ்ட், ஒரு பொருளியல் நிபுணர். ஆனால் அந்த திட்டக்குழுவோட என்னை அவர் மெம்பராக போடுறதுக்கு தயங்குறாரு, போட மாட்டேங்கிறாரு. The code of Hindu bill என்கிற இந்து சட்ட மசோதாவை கொண்டு வந்து அதை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்துகிறேன். அவர் விவாதத்திற்கே எடுத்துக்கொள்ள தயங்குகிறார். அதுதான் அண்ணன் சுபவீ பேசும்போது சொன்னார், காங்கிரசுக்குள்ள கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர்களும் இருந்தார்கள், சனாதன சிந்தனையாளர்களும் இருந்தார்கள். நேரு அவர்களுக்கு அந்த நெருக்கடி இருந்தது, அதை எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு காங்கிரசுக்குள்ளேயே எதிர்ப்பு இருந்தது. அதை இப்போ நான் 2009 2014 சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவையிலேயே நான் பார்த்தேன். இந்த ஒரு பில் வந்துச்சு, ப்ரமோஷன், இது ரிசர்வேஷன் இன் ப்ரமோஷன் பில், பதவி உயர்வு இடஒதுக்கீடு. அதை எப்படியாவது நிறைவேற்றியே தீரணும் அப்படின்னு சோனியா காந்தி அம்மையார் விரும்பினாங்க. நாங்கள் நேரடியாக அவங்களோட அந்த ஃப்ளோர்லேயே இருந்தோம். ஆனால் அது நிறைவேற்ற முடியாமல் போச்சு. நான் சாயந்தரம் 7 மணி ஆனாலும் நான் உட்கார்ந்து அதை நிறைவேற்றி விட்டு தான் போவேன், நீங்கள் யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லி உறுதியாக உட்கார்ந்தாங்க. லஞ்சு கூட நான் போகல. 5 முறை 6 முறை அட்ஜன் பண்ணி அட்ஜன் பண்ணி வந்துச்சு. ஆனால் அதை நிறைவேற்ற முடியாமல் போச்சு. அப்போது ஜெயபால் ரெட்டி ஃபார்மர் மினிஸ்டர், அவர் எழுச்சி எல்லாரும் முன்னாலையும் சோனியா காந்தி அம்மையார்ட்ட சொல்லி சத்தம் போட்டாங்க, இந்த கட்சிக்குள்ளே இருக்கிற சனாதன சக்திகள், பிளாக் ஷீப்ஸ் இந்த பார்ட்டி, அவர் சொன்னார், இந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவர்களாம் இதை நிறைவேற்ற முடியவில்லை. ஒரே ஒரு எம்பியாவது dalit சப்போர்ட் இல்லாம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு சோனியா காந்தி அம்மையார்ட்ட நேரடியாக கேட்டாங்க. கேட்டது யாருன்னா ஜெயபால் ரெட்டி. அந்த இடத்துல நாங்கள்லாம் நின்றுட்டு இருக்கோம், நானும் விஸ்வநாதெல்லாம் நின்றுட்டு இருக்கிறோம், சோனியா காந்தி அம்மாவுக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு இருக்கோம். அப்படி காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு எதிர்ப்பு இருந்து ரிசர்வேஷன் இன் ப்ரமோஷன் பில் லோக்சபாவில் இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போதே நிறைவேற்ற விடாமல், அந்த விவாதத்துக்கே எடுத்து விடாமல் தடுக்கப்பட்டது. அது நடந்து முடிந்தது. அப்போ அந்த காலத்தில் எப்படி இருக்கும் பாருங்க.
இப்போ அம்பேத்கர் கொண்டு வந்த the code of Hindu bill என்கிற இந்து சட்ட மசோதாவை விவாதத்திற்கே எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நெருக்கடி ஏற்பட்டு, அதனால் ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு விரக்தி ஏற்பட்டு அம்பேத்கர் பதவியை ராஜினாமா செய்யும் போது பத்திரிகையாளரிடத்தில் சொன்னது, இந்த இந்து சட்ட மசோதாவை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்வதற்கே தயங்குகிறார். மூணாவது, ஓபிசிக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கென்று ஒரு கமிஷன் அமைக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருந்தேன். A welfare commission for OBC. ஆனால் அந்த கமிஷன் இதுவரை நியமிக்கப்படவே இல்லை. அதனால்தான் ஓபிசிக்கான இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்படவில்லை. எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் ஓபிசியுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் என்ன, எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் என்ன, எந்த டேட்டாவும் இல்லை. எந்த டேட்டாவும் இல்லாமல் அவங்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு தர முடியும்? அதனால் ஒரு கமிஷன் போடணும்னு சொல்றார். யார்? அம்பேத்கர். ஆனால் அந்த கமிஷன் நியமிக்கப்படவில்லை, கான்ஸ்டிடியூட் பண்ணவில்லை. அதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. இந்த முரண்பாடுகள் நேரு அவர்களோடு உண்டு. ஆனால் அதே ஜவஹர்லால் நேரு அவர்கள் அந்த வருத்தத்திலே அம்பேத்கர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போனாலும் அதன் பிறகு அந்த கோட் ஆஃப் இந்து பில்லில் என்னென்ன சொல்லப்பட்டதோ அவை அனைத்தையும் தனித்தனியே பிரித்து 4 சட்டங்களாக நிறைவேற்றினார். அந்த ஒரே பில்லா கொண்டு வந்து நிறைவேற்றவில்லை. ஆனால் அவை அனைத்தையும் Hindu Marriages Act 1956, Hindu Succession Act 1956, Hindu Adoption and Maintenance Act 1956, Hindu Minorities Act and Guardianship, Hindu Minorities and Guardianship Act, இந்த 4 சட்டங்கள் தான் the code of Hindu bill என்கிற சட்ட தொகுப்புக்குள்ளே இருந்தது. ஒரே சட்ட மசோதாவாக இருந்தது. இதை அன்றைக்கு விவாதிக்க முடியவில்லை, தோற்று போனது என்ற நிலையில் அதை மறுபடியும் தன்னுடைய இன்டலெக்சுவல் ஸ்கில், அறிவாற்றலை பயன்படுத்தி ஜவஹர்லால் நேரு அவர்கள் எதிர்ப்பை தணித்து குறைத்து அதை நிறைவேற்றி காட்டியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இதுதான் அம்பேத்கருக்கும் நேருக்கும் இடையிலே இருந்த அறிவார்ந்த உறவின் நிலை. ரெண்டு பேரும் எப்படி ஐடியாலஜிக்கலா கோயின்சிட் ஆகிறாங்க, பொருந்தி போகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சான்று. அதை விட முக்கியமாக இந்த பிரியாம்பில் இருக்கிற முக்கியமான 4 pillars, 4 pillars of the constitution. மிக முக்கியமாக அதில் சோசலிசம், செக்யூலரிசம், ஃபெடரலிசம், புளூரலிசம், இந்த 4 தத்துவங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகள். செக்யூலரிசம் என்பது மதசார்பின்மை, அதுதான் அவர்களுக்கு கண்ணை உறுத்துகிறது. சோசலிசம் என்பது சமதர்மம், அதுவும் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. அதை எதிர்த்து தான் டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கே தொடுத்தார், இந்த இரண்டையும் நீக்க வேண்டும் என்று. 1956 1950 ஜனவரி 26 இது வந்து நடைமுறைக்கு வந்தது சட்டம். அப்ப நடைமுறைக்கு வந்தபோது இந்த பிரியாம்பிள்ல டெஃபினேஷன் ஆஃப் யூனியன் கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய இடத்துல we the people of India having solemnly resolved to constitute into a sovereign democratic republic. இதுதான் definition of union government. Sovereign democratic republic, இறையாண்மையுள்ள ஜனநாயக குடியரசு. 1976 Maintenance of Internal Security Act MISA என்கிற சட்டத்தை இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த போது அது கடுமையான விமர்சனத்திற்கு உட்பட்டதாக இருந்தாலும் எவ்வளவு சாமர்த்தியமாக அவர் கொள்கை அடிப்படையிலே தந்தையை பின்பற்றக்கூடியவராக இருந்திருக்கிறார். ஜவஹர்லால் நேரு அவர்களோடு அவர் எப்படி உடன்படுகிறார். ஜவஹர்லால் நேரு சிந்தித்த அதே சிந்தனை இந்திரா காந்தி அம்மையாரிடம் இருந்தது. இந்திரா காந்தி அம்மையாரிடம் இருந்த அதே சிந்தனை தான் இன்றைக்கு rahul gandhi யிடம் இருக்கிறது. அது நீடிக்கிறது. 1976 மிசா வந்த போது ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. பிரியாம்பிள் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அதுல இந்த டெஃபினேஷன் ஆஃப் யூனியன் கவர்மெண்ட்ங்கிற இடத்துல சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்கிற அந்த மூன்று சொற்களுக்கு இடையில சோசலிஸ்ட் செக்யூலர் என்கிற வார்த்தையை இணைக்கிறார். இப்ப என்ன டெஃபினேஷன் அப்படின்னா sovereign socialist secular democratic republic. அதுதான் இப்ப நம்ம உருவாக்க போகிற குடியரசு. இறையாண்மையுள்ள, சமதர்மம் உள்ள, மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு. இதுதான் நாம் கட்டமைக்க போகிற புதிய குடியரசு. இந்த குடியரசு justice, liberty, equality and fraternity என்கிற நான்கு அடிப்படை கூறுகளை மையமாக கொண்டது. இதை தான் நிறைவேற்றப் போகிறது, இதை நடைமுறைப்படுத்தப் போகிறது. இப்படிப்பட்ட ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதுதான் ஜவஹர்லால் நேருவின் கனவு, புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு, அதுதான் இந்திரா காந்தி அம்மையாரின் கனவு, இன்றைக்கு rahul gandhi இன் கனவும் அதுதான். அதுதான் அவர்களின் கனவு. விமர்சனம் செய்த காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் செய்த thirumavalavan எப்படி காங்கிரசோடு இருக்கிறார் என்றால் இந்த புள்ளியில் தான் thirumavalavan காங்கிரசோடு இருக்கிறார். இதை இந்திரா காந்தி அம்மையார் எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு, ஒரு விஷனரி லீடர் என்பதற்கு இது ஒரு சான்று. எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு அந்த காலகட்டத்தில் பிரியாம்பிளில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இதை இணைக்கிறார். ஃப்ரெட்டர்னிட்டி என்பதில் இருக்கிற விளக்கத்தில் இன்டெகிரிட்டி என்பதையும் இணைக்கிறார்.